தினமும் டிராவல் பண்றேன் 80 கிலோமீட்டருக்கு மேல.
சரி.
இப்ப நான் ஜம்மு செய்யறதுக்கு வந்துட்டு நான் எங்க பள்ளியில கேட்டேன், அது வந்துட்டு ஹனஃபில ஜம்மு செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க.
சரி,
அது உண்மையா மௌலானா? ஜம்மு தொழுகை பத்தியும் நான் இப்ப அங்கேயே நான் மகரிப் கூட சேர்த்து இஷா தொழுதுட்டு வரலாமா?
சரி, சொல்கிறேன்.
அப்படிங்கிற டவுட் மௌலானா.
அதாவது நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது தொழுகை மிஸ் ஆகிடும் அப்படின்னு பயம் இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து ஜம்மு செய்யலாம். ஏன்னா அப்போ இதுலேயே வந்து ஹனஃபியாக்கள்லேயே இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மட்டும்தான் ஜம்மு கூடாதுங்கிறாங்க. அவங்களுடைய ரெண்டு மாணவர்கள் இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி, முகமது ரஹ்மத்துல்லாஹி, இன்னும் ஹனஃபியாக்கள் நிறைய உலமாக்கள் ஜம்மு செய்யலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜம்முனா ஜம்மு ஷக்லின்னு சொல்லுவாங்க. ஜம்மு ஷக்லி ரூபத்தில் ஜம்மு மாதிரி தெரியும், அந்த மாதிரி ஜம்மு செய்யலாங்கிறாங்க. ரெண்டு ஹதீஸ்கள் ரொம்ப அழுத்தமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஜம்மு செய்து தாராளமாக செய்யலாம். ஆனால் நீங்கள் தொழுகை மிஸ் ஆகிடும் அப்படின்னு பயந்தீங்கன்னா, இல்லை இல்லை நான் மகரிப் அங்கே தொழுதுட்டு இஷா வந்து இங்கே வந்து தொழுவாங்க, ஜமாத்து கிடச்சி எனக்கு அதில் வீட்டில் வந்து தொழுவேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக பிரித்து தொழுது தான் சிறந்தது. மகரிப் அங்கே தொழுதுட்டு இஷா அங்கே வந்து தொழுது தான் சிறந்தது. இல்லை தொழுகை மிஸ் ஆகிடும், நான் வீட்டுக்கு போனால் டயர்டாக தாங்கி ட்ராவல் பண்ண டயர்டில் தூங்கிடுவேன், மறந்துடுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜம்மு சேர்த்து உங்களுக்கு உரிமை ரைட்ஸ் உண்டு.